Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்டோரி பார்த்திங்கன்னா மனதை உலுக்கும் காதல் கதை. இதை பற்றின ஃபுல் ஸ்டோரி நம்ம எல்லாம் பார்த்துடலாம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ராஜஸ்தான் தார் பாலைவனம் மிகப்பெரியது. வணிகர்கள் தங்களின் பொருட்களை ஒட்டகங்களில் ஏற்றிக்கொண்டு ஒரு ஓரத்தில் இருக்கும் நகரங்களிலிருந்தும் மறுமுனையில் இருக்கும் நகரங்களுக்கு செல்வார்கள். எதுவுமற்ற பாலை மணல் வெளியில் நடப்பது மிகவும் சலிப்பூட்டுவதாகும். எனவே பாடல்களை பாடிக்கொண்டே செல்வர். இன்பம், துன்பம், வீரம், நகைச்சுவை என அனைத்தும் அப்பாடல்களில் இருக்கும். நான் சொல்லப்போகும் கதை சசி கண்மணி என்னும் இரு காதலர்களின் சோக கதை. சிந்து நதிக்கரையில் உள்ள பாம்போர் என்னும் நகரில் ஒரு கணவனும் மனைவியும் வாழ்ந்து வந்தார்கள். அவர்களுக்கு குழந்தை இல்லை என்பதுதான் பெரும் சோகம். பதினைந்து வருடங்களுக்கு பிறகு அவர்களுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தது. குழந்தையின் பிறந்த மகிழ்ச்சியில் எல்லோருக்கும் பெரிய விருந்து கொடுத்தனர். மூட நம்பிக்கையில் அதிக ஆர்வமுள்ள பெற்றோர் தனது குழந்தையின் எதிர்காலத்தை தெரிந்து கொள்ள ஜாதகம் எழுதினர். அந்த ஜோதிடன், உன் பெண் குழந்தை மிகவும் அழகியாக இருப்பாள். அவள் பிறந்த வேளை உனக்கு பெரும் செல்வம் குவியும். ஆனால் அவள் வேறு மதத்தை சேர்ந்தவனையே திருமணம் செய்து கொள்ளுவாள் என்றான். மூட நம்பிக்கையில் மூழ்கி கிடந்த அவர்கள் தன் பெண்ணிற்கு இருபது ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கப் போவதை எண்ணி அப்போதே வருந்த தொடங்கினர். வேறு மதத்தினை திருமணம் செய்வதால் உண்டாகும் அவமானத்திற்கு பயந்து அந்த குழந்தையை ஒரு பெட்டியில் வைத்து சிந்து நதியில் விட்டுவிட்டனர். குழந்தை வைத்த பெட்டி ஆற்றின் போக்கில் ஓடியது. வெகு தூரம் சென்ற பின் கரையில் ஒதுங்கியது. அங்கு ஒரு சலவை செய்பவன் துவைத்து கொண்டிருந்தான். அவன் பெட்டியை எடுத்து கரையில் வைத்து திறந்து பார்த்தான். அவன் குழந்தையை தன் வீட்டுக்கு எடுத்து சென்று தன் மனைவிக்கு காட்டினான். குழந்தை இல்லாத அவர்கள் அக்குழந்தையை தம் குழந்தை போல் வளர்க்க முடிவு செய்தனர். நிலா நிலா போன்ற அழகிய முகத்துடன் சிரித்து கொண்டிருந்த அந்த குழந்தைக்கு கண்மணி என்று பெயரிட்டனர். அந்த கிராமமே அழகிய அக்குழந்தையை அவர்களுக்கு கிடைத்த வரம் என்று கொஞ்சினர். கண்மணி துருதுருப்பானவள். அப்பாவுக்கு மிகவும் உதவியாக இருப்பாள். துவைத்த துணிகளை கிராமத்து மக்களுக்கு கொண்டு போய் கொடுத்து பெற்றோருக்கு உதவுவாள். இனிமையாக பாடுவாள். எவருக்கும் உதவி செய்வாள். பாம்போர் ஒட்டக வணிகர்கள் தங்களது பொருட்களை கொண்டு வந்து விற்கும் வணிக மையமாக இருந்தது. பல ஊர்களிலிருந்தும் வணிகர்கள் வந்து குவிந்த வண்ணமாக இருப்பர். அவளது பெற்றோருக்கு வருமானம் அதிகமானது. கண்மணி வளர்ந்து பெரியவளானாள். அவளது அழகு அனைவரையும் ஈர்த்தது. வணிகர்கள் தாம் செல்லும் இடமெல்லாம் கண்மணியின் அழகை கதை கதையாக வர்ணித்தனர்.
பக்கத்தில் ஒரு ராஜா இருந்தார். அவருக்கு நான்கு புதல்வர் புதல்வர்கள். கடைசி மகன் பெயர் சசி. சுறுசுறுப்பானவன். சந்தை முழுவதும் சுற்றுவான். பல நாட்டு வணிகர்களிடமும் அமர்ந்து அவர்களின் அனுபவங்களை கேட்பான். ஒரு நாள் சில வியாபாரிகளிடம் பேசிக் கொண்டிருந்த போது பாம்போர் நகரின் அழகி கண்மணியை பற்றி வியந்து பேசினர். கண்மணி என்னும் பெயருக்கேற்ற பூமியில் உலவும் சந்திரனே அவள் என்றனர். ஆனால் அவளோ ஒரு சாதாரண சலவை தொழிலாளியின் மகள். அதுவும் கூட இல்லை. அவள் எங்கோ பிறந்து பாம்போர் ஆற்றங்கரையில் ஒதுங்கியவள் என்று சசியிடம் கூறினர். அவர்கள் வர்ணித்த அழகை கேட்டு பூமிக்கு வந்த அந்த நிலவை எப்படியும் ஒரு முறையாவது பார்த்துவிட வேண்டுமென மனதில் முடிவு செய்தான். ராஜாவின் மகனாய் இருந்து ஒரு சாதாரண பெண்ணை பார்க்க பாம்போர் நகருக்கு போனால் மக்கள் என்ன பேசுவார்கள் என்று தயங்கினான். எனவே ஒரு வணிகனைப் போல ஒட்டகங்களுடன் எதையாவது வாங்கும் காரணம் சொல்லி போக நினைத்தான். தான் ஒரு வணிகனைப் போல உலகை சுற்றி வர விரும்புவதாகவும் அதனால் உலக அறிவு பெற்று வருவேன் என்று தந்தையிடம் சொல்லி புறப்பட்டான். தந்தை தேவையான பணமும் சில ஒட்டகங்களையும் கொடுத்து அனுப்பினார். வணிகர் வேடத்தில் பயணம் செய்ய துவங்கினான். பாம்போர் போய் சேர்ந்து ஒரு விடுதியில் தங்கினான். ஒரு புதிய வியாபாரி வந்துள்ளான். அபூர்வமான கற்களையும் வாசனை பொருட்களையும் அழகிய ஆடைகளையும் கொண்டு வந்துள்ளான் என்ற செய்தி ஊர் முழுவதும் பரவியது. ஊரில் உள்ளவர்களெல்லாம் போய் அரிய பொருட்களை வாங்கி வந்தனர். தானும் அதுபோல சில ஆபரணங்களை வாங்க வேண்டுமென பெற்றோர்களை வேண்டினாள். பின் தன் தோழிகளுடன் சசி தங்கியுள்ள விடுதியில் அமைந்துள்ள அவனது கடைக்குச் சென்றாள். கடையில் வேறெங்கும் காண முடியாத அழகிய ஆடைகளும் மணியாரங்களும் குவிந்து கிடந்தன. அழகிய பெண்ணொருத்தி தன்னிடம் வந்து வியாபாரம் செய்வதில் சசி பெருமைப்பட்டான். அத்தனை அழகான அப்பெண் கண்மணியாகத்தான் இருக்க முடியும் என நினைத்தான். கண்மணி ஒரு அழகிய கல்லாரத்தை எடுத்து சசியிடம் கொடுத்து அதன் விலை என்னவென்று கேட்டாள். சசியோ அவளது முகத்தையே பார்த்த வண்ணம் இருந்தான். பதில் ஏதும் பேசவில்லை. கண்மணி அவனிடம் விலை என்னவென்று உரக்க கேட்டாள். கனவுலகிலிருந்து திரும்பிய அவன் தடுமாறியபடி ஏதோ விலையை சொன்னான். விலையில்லாமல் பரிசாக தந்தால் அவள் ஏற்க மாட்டாள் என கருதி ஒரு சிறிய விலைக்கு அதை தந்தான். அவள் போன பின் அருகில் இருந்தவர்களிடமிருந்து அவள் யார் என கேட்டான். அவள்தான் பாம்போரின் அழகி கண்மணி. பாவம், சலவைக்காரரின் மகள். ஆனால் பாம்போரின் மறையாத நிலவு அவள் என்றனர். அவளது முகம் அவனது மனதை விட்டு அகலாது பதிந்தது. அத்தகைய அழகியை காணவே அதிர்ஷ்டம் வேண்டுமென எண்ணினான்.
உலகின் ஒப்பற்ற அழகி அவளே என மனதுக்குள் கூறிக்கொண்டான். கண்மணியை சந்தித்த பின் சசி அவள் நினைவாகவே இருந்தான். அதுபோல கண்மணியும் அவனை சந்தித்த பின் ஏதும் பேசாமல் மௌனமாகவே வந்தாள். அவளது தோழியான ரேணுகா அவளது மாற்றத்தை நன்கு உணர்ந்தாள். பின் ஒரு நாள் ரேணுகாவிடம் பேசிய கண்மணி தன் மனம் அந்த வணிக இளைஞனின் நினைவாகவே உள்ளது, அவனை சந்திக்க வேண்டுமென்று கூறினாள். அதுபோலவே சசியும் எப்படியும் கண்மணியின் தோழியை சந்தித்து அவள் மூலம் கண்மணியை சந்திக்கலாம் என்று திட்டமிட்டான். ஒரு நாள் அவள் ரேணுவை சந்தித்து தான் கண்மணியை திருமணம் செய்து கொள்ள விரும்புவதாக கூறிய போது அவள் அளவற்ற மகிழ்ச்சி அடைந்தாள். எனினும் அவளது பெற்றோரின் அனுமதி பெற வேண்டும் என்று கூறினாள். கண்மணியும் தனது பெற்றோரின் சம்மதம் பெறுவது மிக அவசியம் என ரேணுவிடம் உறுதியுடன் கூறினாள். ஒரு நாள் ரேணுகா கண்மணியின் பெற்றோரை சந்தித்து, கண்மணிக்கு திருமண வயது வந்துவிட்டது, ஏதாவது வரன் பார்த்துள்ளீர்களா என்று கேட்டாள். நான் ஒரு நல்ல இளைஞனை கூறினால் நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களா என்று கேட்டாள். கண்மணியின் நலம் கருதும் நல்ல தோழியான நீ சொன்னால் அது அவளுக்கு பொருத்தமானதாக இருக்கும் என்றனர். மறுநாள் ரேணுகா சசியிடம் சென்று தனது திட்டத்தை கூறினாள். ஆனால் சசி தன்னை ஒரு சலவை தொழிலாளியின் மகன் என்றே கூறிக்கொள்ள வேண்டும் என்றாள். நான் ஒரு கைக்குட்டையை கூட துவைத்தவன் இல்லை என சசி தயங்கினான். கூட வந்தால் போதும், தான் அனைத்தையும் சமாளித்து விடுவதாக கூறினாள் ரேணுகா. சசி தன் வியாபாரத்தை நிறுத்திவிட்டு தன் ஆட்களுடன் தந்தையிடம் கேட்டுவிட்டு இன்னும் சில மாதங்கள் கழித்து வருவதாக கூறும்படி சொல்லி அனுப்பினான். ஒட்டகங்களை அனுப்பிய பின் ஒரு சாதாரண தொழிலாளி போல தன்னை மாற்றிக்கொண்டான். ரேணுகாவும் சசி கண்மணியின் பெற்றோரை சந்திக்க எல்லா ஏற்பாடுகளையும் செய்திருந்தாள். மறுநாள் கண்மணியின் வீட்டிற்கு அவனை அழைத்து சென்றாள். நீங்கள் அவரிடம் ஏதாவது கேட்க விரும்புகிறீர்களா என்று ரேணுகா கண்மணியின் பெற்றோரிடம் கேட்டாள். மனிதனின் வெளித்தோற்றத்தை பார்த்தால் எனது மகளுக்கு பொருத்தமானவன் போல தோன்றுகிறான். ஆனால் நல்ல உழைப்பாளியாக இருந்தால்தானே என் பெண்ணை நன்கு காப்பாற்ற முடியும். எனவே இதோ இந்த துணிகளை அவன் வெளுத்து வர வேண்டும், பின் முடிவு செய்கிறேன் என்றார். சசி துணி மூட்டையை எடுத்துக்கொண்டு ஆற்றுக்கு சென்றான். அந்த துணிகளை பார்த்த பின் தான் இந்த தேர்வில் நிச்சயம் தோற்று விடுவேன் என்று முடிவு செய்தான். கண்மணி எப்படியும் சசிக்கு உதவ வேண்டும் என்ற முடிவுடன் ரேணுகாவிடம் ஓடி எப்படியும் எனக்கு உதவ வேண்டுமென கெஞ்சினாள். ரேணுகா, நீ கவலைப்படாதே, நான் உனக்கு எப்படியும் திருமணம் முடித்து வைப்பேன், நீ வீட்டுக்கு போ என்றாள். ரேணுகா உடனே ஆற்றுக்கு ஓடினாள். சசியிடமிருந்து துணிகளை வாங்கி துவைத்தாள். ஆனால் அவற்றை எப்படி கஞ்சி போட்டு அடுக்குவது என்பது பெரும் பிரச்சனையானது. கண்மணிதான் அதை செய்து முடிப்பதாக கூறினாள். இரவு பெற்றோர் தூங்கிய பின் துணிக்கு கஞ்சி போட்டு விடிவதற்குள் துணிகளை தயார் செய்துவிட்டாள். மறுநாள் சசி அவற்றை எடுத்து சென்று கண்மணியின் தகப்பனாரிடம் காட்டினான். தான் துணிகளை சலவை செய்துவிட்டதாக கூறினான். எப்படி ஒரே நாளில் சலவை செய்ய முடியும்? சுத்தமாக இருக்காது என்று கூறியபடி மூட்டையை அவிழ்த்தார். சுத்தமாக சலவை செய்து அடுக்கப்பட்ட துணிகளை பார்த்து, நீ ஒரு தலை சிறந்த வேலைக்காரன். உன்னைப் போல ஒரு திறமைசாலியை மணந்தால் நிச்சயம் என் மகள் மகிழ்ச்சியாக வாழ்வாள். இனி என் மகளை பார்த்து கொள்வது உன் பொறுப்பு என்றார். அடுத்த சில நாட்களில் சசி கண்மணி திருமணம் முடிந்தது. அவர்கள் மகிழ்ச்சியாக வாழ்ந்தார்கள். சசியின் அப்பா பல மாதங்களாகியும் மகன் வராதால் மிகவும் ஏக்கமானார். தன் ஆட்களை நான்கு திசைகளிலும் விட்டு தேடினார். பின்பு பாம்போரில் சசி ஒரு சலவைக்காரன் மகளை திருமணம் செய்து கொண்டான் என்ற செய்தி வந்தது. தந்தை நிலை உணர்ந்த மற்ற மூன்று சகோதரர்களும், நாங்கள் எப்படியும் சசியை அழைத்து வந்து விடுகிறோம், கவலைப்படாதீர்கள் என்று தேற்றி புறப்பட்டனர். பாம்போர் சென்று சகோதரனை சந்தித்தனர். அவர்களிடம் தனது மனைவியை அறிமுகம் செய்து வைத்தான். அழகான மனைவி அமைந்ததில் மகிழ்ந்தனர். கண்மணி சுவையான விருந்து படைத்தாள். பயணக் களைப்பால் அவர்கள் உறங்க சென்றனர். சகோதரர்கள் சசியின் திருமணத்தை கொண்டாடும் வகையில் உயர்தர மதுவை கொண்டு வந்திருந்தனர். அதை பருகி மகிழ்ந்தனர். சசி போதையில் உறங்கி போனான். சகோதரர்கள் மயக் மயங்கி அவனை ஒட்டகத்தில் ஏற்றி கொண்டு இரவோடு இரவாக ஊருக்கு புறப்பட்டனர். காலை எழுந்த கண்மணி சசியையும் சகோதரர்களையும் எழுப்ப அவர்களின் அறைக்கு சென்றாள். அறை காலியாக இருந்தது கண்டு திடுக்கிட்டாள். பின் ஊர் முழுவதும் தேடினாள். கண்மணி ஏதோ சதி நடந்திருப்பதை உணர்ந்தாள். சசியை தேடி பாலைவனம் முழுவதும் அலைந்தாள். வழியில் கண்டவர்களிடமெல்லாம் தன் கணவனை பற்றி விசாரித்தாள். அவர்கள் அவளது நிலை கண்டு இரங்கி தம் குடிசையில் தங்க வைத்து உணவு கொடுத்து இளைப்பாற செய்தனர். எனினும் எப்படியும் தனது கணவனை கண்டுபிடித்துவிட வேண்டுமென அலைந்தாள். பசியும் வெயிலும் அவளை வாட்டின. ஒரு மரத்தடியில் மயங்கி விழுந்து இறந்தும் போனாள்.
சசி மயக்கம் தெளிந்த போது தன்னை தன் சகோதரர்கள் கடத்தி வந்துள்ளது பற்றியும் தனது அன்பு மனைவியை விட்டு பிரித்து கடத்தி வந்து விட்டதையும் எண்ணி வேதனையும் கோபமும் கொண்டான். எனினும் இளவரசனான தான் ஒரு ஏழை பெண்ணை திருமணம் செய்தது தவறு எனவும் தான் தனது தந்தையிடம் வசதியாக விரும்புவதாகவும் கூறினான். சகோதரர்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். பின் சசிக்கு தண்ணியும் உணவும் கொடுத்தனர். சகோதரர்கள் களைப்பில் உறங்கினர். அந்த நேரம் பார்த்து சசி ஒட்டகத்தில் ஏறி கண்மணியை தேடி போனான். கண் விழித்த சகோதரர்கள் சசியை காணாமல் திகைத்தனர். பின் மூவரும் சசியை பாலைவனத்தில் தேடி நாற்புறமும் ஓடினர். சசி பைத்தியம் பிடித்தவன் போல கண்மணியின் பெயரை கூவி அழைத்தபடி அலைந்தான். இரவு பகலாக அலைந்து களைத்து ஒரு மரத்தடியில் தூங்கிவிட்டான். எழுந்தபோது ஒரு மணற்குன்றின் மீது விழுந்து கிடப்பதை உணர்ந்தான். அப்போதும் அவனது உதடுகள் கண்மணி கண்மணி என முணங்கிக் கொண்டே இருந்தன. அவன் எழுந்து நடக்க முயன்றான். ஒரு மனிதன் அவனை தாங்கி பிடித்து ஆறுதல் சொன்னான். பின் அவன் விழுந்து கிடக்கும் இம்மணற்குன்றில்தான் கண்மணி புதைக்கப்பட்டு இருக்கிறாள் என்பதை கூறினான். சசி கதறி அழுது மணற்குன்றின் மீது மயங்கி விழுந்தான். அம்மனிதன் அவனுக்கு தண்ணீரும் ரொட்டியும் கொண்டு வர போனான். அவன் திரும்பி வந்து பார்த்த பொழுது சசி மணற்குன்றின் மீது சரிந்து கிடந்தான். அவன் தண்ணீரை தர தட்டி எழுப்பினான். சசி தன் கண்மணியுடன் கலந்து விட்டான். பணம் மனிதர்களை பிரிக்கிறது, உறவுகளை சிதைக்கிறது. பணம் ஆட்சி செய்யும் உலகில் அன்புக்கும் காதலுக்கும் இடமே இல்லை. இவ்வொரு உண்மை காதலும் பணத்தால் கொலையுண்டு போகும் வரலாறு தொடர்ந்து கொண்டேதான் இருக்கிறது. சசியும் கண்மணியும் ஒரு பாலைவன சாட்சிகள். நன்றி ஃப்ரெண்ட்ஸ். இந்த கதை கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். ஃபுல்லாக கேளுங்க. அதே போல் இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.